காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாவது ராசியாக வரக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு ஏழு எட்டு மாதங்களாகவே கடுமையான மன அழுத்தம் எல்லா வகையிலுமே, அது வந்து ஃபேமிலி ரிலேட்டட் ஆகட்டும், ஹெல்த் ரிலேட்டட் ஆகட்டும், ப்ராப்பரான ரெகக்னேஷன் மறுக்கப்படுறதாகட்டும், ஸோ இந்த மாதிரி வேலை இடங்கள், வீடு, தொழில் எல்லா இடத்துலையுமே ஏதோ ஒரு தடங்கள், தாமதம் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. நல்லது நடக்கிற மாதிரி இருக்குது, கடைசி வரைக்கும் ஹோப்பை கொடுத்துட்டு கடைசியில் அது வந்து விட்டு போயிடுது. இந்த மாதிரியான அமைப்புகள் ஏன் வருது அப்படிங்கிறதுக்கு நம்ம கிரகநிலைகளை பார்க்கணும். மெயினாக நான் கன்னிராசிக்கு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள். ராகு வந்து ஏழுலையும் கேது ராசிலையும் இருக்கிற ஒரு மோசமான ஒரு அமைப்பில் இப்போ இருக்குது. ஈவன் ஒன்பதுல இருந்து குரு பார்த்தா கூட அது கேதுவுக்கு போதலை. நல்ல தசை நடக்கிறவங்க தப்பிச்சிடுறாங்க. ஸோ அதை பத்தி நம்ம கடைசி அனலைஸ் பண்ணுவோம். ஆனால் ஒரு சராசரியான தசை, மோசமான தசை நடக்கிறவங்க எல்லாம் இதில் அந்த கேதுவால மாட்டிக்கிறாங்க. நிறைய பேருக்கு வீட்டில் சண்டை, வீட்டில் பிரச்சனைகள், ஈவன் விவாகரத்து வரைக்கும் போகக்கூடிய ஜாதகங்கள்லாம் நம்ம டெய்லி பார்த்துட்டு இருக்கிறோம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். இதுக்கான காரணம் வந்து ஏழுல இருக்கக்கூடிய ராகு. இப்போ ராகு கேது பெயர்ச்சி எப்போ நடக்குது? வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே பத்தொன்பதாம் தேதி ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கும் கேது பன்னெண்டாம் இடத்துக்கும் போக போறாங்க. அதுதான் நல்ல ஒரு காலகட்டம். ஆனா அதுக்கு இடையிலேயே ஒரு சனி பெயர்ச்சி நடந்துருது. ஏழாம் இடத்துக்கு சனி வந்துடுறாரு, ராகு போன இடத்த சனி நிவர்த்தி பண்ணிடுறாரு அப்படின்னா நல்ல வேளை ராகுவும் சனி ஒன்னா இல்லை, அது ஒரு வகையில நல்லது. ராகுவும் சனி ஒன்னாவே ஏழாம் இடத்துல இருந்தா அதை விட கொடுமை வேற எதுவும் கிடையாது. அதாவது ராகு ஏழுல இருக்கிறதோ இல்ல சனி தனியா ஏழுல இருக்கிறதோ ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம். ரெண்டு பேரும் ஏழுல இருந்தா அது கண்டிப்பா தாங்கவே முடியாது. அந்த ஒரு தூரதிர்ஷ்டம் உங்களுக்கு வரல. இப்போ இந்த பிரச்சனைகள் எப்போ சரியாகும்? ஆக்சுவலா அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு நல்ல தசா புத்திகள் நடந்து சில பரிகாரங்களை நம்ம செய்யும் போதுதான் இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகும். ஏன்னா இப்ப சொன்னபடியே ஆறுக்கு ராகு வந்தா கூட ஏழுக்கு சனி வந்துட்டதுனால அந்த பிரச்சனைகளோட நீட்சி இருக்கத்தான் செய்யும். நம்ம இதுல வந்து பூசி மொழிகள்லாம் பேசல. ஏழுல சனி வந்தா கண்டிப்பா கடுமையான பலன்களை தான் செய்யும். ஆனா பொருளாதாரத்துல, தொழில்ல, வேலையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ஏழுல சனி வந்து பாத்தீங்கன்னா திக்பலம் அடையக்கூடிய ஒரு சனி. இன்னொன்னு சனி வந்து உங்களுக்கு யாரு? ராஜயோகாதிபதி கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும், கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். அப்படி பார்க்கும்போது ஏழாம் இடங்கிறது அந்த இடத்துல குருவோட வீடு ஆயிடுறதுனால ஒரு நல்ல பலன்களை அந்த நேரத்துல சனி ஏழாம் இடத்துல இருந்து கொடுப்பார். ஆனா நல்ல திசைகள் நடக்கணும். அதை பத்தி நம்ம கடைசி பேசுவோம். இதுக்கு இடையில இந்த ராகு கேதுக்கள் போகும்போது எதுவும் நல்லது செஞ்சுட்டு போவாங்களா? கண்டிப்பா செய்வாங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு கேது வரும்போது அபண்டன் வெல்த், அதாவது நீண்ட நாள் நின்ன பண வரவுகள், ஏதாவது அரசு மூலியமா வரக்கூடிய பண வரவுகள் அல்லது சொத்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு, அல்லது நீண்ட காலமா எங்களுக்கு எந்த ரெகக்னேஷனும் கிடைக்கல, ஊதிய உயர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி வேலை செய்யறவங்க, சரிங்களா? அப்புறம் வெளிநாடுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது போகும்போது நன்மையை செஞ்சுட்டு போகும். இது எப்ப இருந்து அப்ளிகேபிள் அப்படின்னா கிட்டத்தட்ட மார்ச் ஏப்ரல்ல இருந்தே இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிச்சிடும். நான் சொல்லக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே. இது போக குருவோட பார்வையும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணதான் செய்யும். என்ன இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நன்மையை செஞ்சுதான் ஆகணும். நீண்ட தூர பயணங்கள், நீண்ட கால நம்ம ஒரு விஷயத்த பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம், ஒரு தொழிலோ இல்லை ஒரு வேலையோ இப்படி மாற்றணும் இப்படி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கோம், வீடு கட்டணும் வீடு வாங்கணும், இந்த மாதிரியான நிலையான சில இலக்குகள் இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் அடுத்த ஒரு பத்து மாதங்கள் சரியான டைம். அதை நீங்க கண்டிப்பா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி திருமணம், குழந்தைங்க இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பிளான் பண்றதுக்கும் இந்த பத்து மாதங்கள் இருக்கு. இந்த வியாழ நோக்குன்னு சொல்றோம் இல்லையா, இந்த விஷயங்களும் இப்ப இருக்குது சரிங்களா. ஆனா ஒரு பிரச்சனை என்னன்னா அதுலயும் சில தாமதங்கள் வரும், தடைகள் வரும். ஏன்னா பாப கிரகங்கள் ராசியை சூழ்ந்து இருக்கிறதுனால இதை நான் வந்து மென்ஷன் பண்றேன். மற்றபடி பெருசா எந்த குறைகளும் இல்லை. ஓரளவுக்கு அந்த ராகு நகர்ந்து சனி அந்த இடத்துக்கு வர்றது கூட ஒரு வகையில நல்லதுதான். ஏன்னா ராகு கொடுக்குற தீய பலன்களை விட சனி கொடுக்குற தீய பலன்கள் குறைவா தான் இருக்கும். கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும், கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க புரிஞ்சுக்கணும். கேது பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அகலும். ஏன்னா ராசியில கேது இருக்கும்போது உங்களால ஒரு வட்டத்தை தாண்டி சிந்திக்க முடியாது சரிங்களா. கேதுங்கிறது சுருக்கக்கூடிய கிரகம். அப்போ நம்மளோட ஹொரைசன் அப்படிங்கிறது விரிவடையாது. நம்ம ஒரு வட்டத்துக்குள்ளே தான் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இதை தாண்டி போக முடியலையே, இதை தாண்டி பேச முடியலையே, இதை தாண்டி சிந்திக்க முடியலையேங்கிற அந்த ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும் இந்த கேது மாறுற வரைக்கும். கேது மாறுறதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதங்கள் இருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு எட்டு மாதங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த எட்டு மாதங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பெரிய முயற்சிகளை குறைச்சி வைங்க. அதே மாதிரி நம்மளோட வார்த்தைகள், சில வார்த்தைகள் தவறாயிரும். நம்ம ஒண்ணு பேசுவோம், இன்னொருத்தர் புரிஞ்சுக்குவாரு. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப அளவாக தான் பேசுவாங்க. ரொம்ப இந்த வளவள கொல கொலலாம் பேசுறது கிடையாது. ரொம்ப கம்ஃபர்டபுளான ஆட்களா இருந்தா அவங்க கூட ரொம்ப அளாவி பேசுவாங்க. வெளி ஆட்கள்கிட்ட, தெரியாதவங்கள்ட்ட, முகம் தெரியாதவங்கள்ட்டலாம் அந்த அளவுக்கு பெருசா நீங்க வச்சுக்க மாட்டீங்க. சென்சிட்டிவா தான் இருப்பீங்க. ஸோ அது உங்களோட பலம் சரிங்களா. பலவீனமும் அந்த சென்சிட்டிவ்னஸ் தான். ஒரு சின்ன விஷயத்த பெருசா பூதாகரமாக்கி பாக்குறது, அந்த அப்சசிவ் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை. ஒரு விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னா அதிலேயே கடைசி வரைக்கும் இருக்கிறது, காலம் நேரம் இதெல்லாம் பார்க்காம அதிலேயே இருக்கிறது. ஆனா அது தோல்வி அடைஞ்சதுன்னா அப்படியே வெக்ஸ் ஆயிடுறது. இப்போ இந்த பிரச்சனைகளும் கன்னிராசிக்கு பொதுவான பிரச்சனைகள். இதை நீங்க வந்து எப்போதுமே பார்க்கணும். மற்றபடி இப்போதைக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு பெருசா டெட்லியஸ்டான ஒரு காம்பினேஷன் கிரகநிலைகள் எதுவுமே இல்லை சரிங்களா. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல வரக்கூடிய சனி பயிற்சியில தான் அஷ்டமத்து சனி வரும். அப்போ நம்ம பேசுவோம். அதுக்குள்ள இப்பவே நம்ம பயம் காட்டலாம் வேண்டாம் சரிங்களா. இப்போ என்ன தசைகள் நடந்தா நல்லது அப்படிங்கிறதையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து கன்னிராசிக்கு நன்மை செய்யக்கூடிய தசை அப்படின்னாலே அங்க வந்து புதன் தசையும் சுக்கிர தசையும் வந்துடும். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த புதன் சுக்கிரன்லாம் உங்களோட நட்சத்திரப்படி நீங்க அந்த தசைகளை கடக்கும்போது கிட்டத்தட்ட எழுபது எண்பது வயசுல தான் வரும். அதன் அடிப்படையில இப்ப நான் ஒரு அட்டவணை காட்டுறேன் பாருங்க. கன்னிராசிக்கு எந்த வயதுல என்ன தசை நடக்கும், இது நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இருந்தாலும் புதுசா வந்தவங்களுக்காக இந்த ஒரு காட்சி. ஃபர்ஸ்ட் வந்து மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு, அதுல தான் நீங்க பிறந்திருப்பீங்க. இந்த நட்சத்திரங்களின் அடிப்படையில உங்களோட வயதுக்கு நேரா என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. அதுலேயே உங்களுக்கு வந்து அந்த நிறங்கள் இருக்கும். அந்த நிறங்களின் அடிப்படையிலேயே அந்த தசை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் நான் ஒரு தடவை விளக்குறேன். இந்த ராகு கேது பெயர்ச்சியோ அல்லது சனி பெயர்ச்சியோ யாருக்கு பாதிப்பை பெருசா கொடுக்காது அப்படின்னா புதன் தசை, சுக்கிர தசை, வளர்பிறை சந்திர தசை நடக்கிறவங்களுக்கு பெருசா எந்த பாதிப்பையும் கொடுக்காது. மத்தியமமா இருக்கும் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா குரு தசையும் ஏதாவது ஒரு சுப கிரகத்தோட பார்வை பெற்ற ராகு தசையும் பெருசா உங்களை ஒன்றும் பண்ணாது. ராகு தசை எப்போதுமே கன்னிராசிக்கு இளமையிலே வரும். அது உத்தர நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அஸ்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, சித்திரை நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த ஒரு இருபதுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள வந்துடும். அப்போ நிறைய பேர் இந்த ராகு தசை குரு தசையில தான் இருப்பீங்க. அந்த ராகு தசைக்கு கண்டிப்பா குருவோட பார்வையோ அல்லது வளர்பிறை சந்திரனோட பார்வையோ அல்லது அந்த ராகு குருவோட வீட்லயோ சுக்கிரனோட வீட்லயோ இருந்துச்சுன்னா நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். அந்த தசை நல்ல தசை தான். கொஞ்சம் இந்த வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் ஹெல்த்தை மட்டும் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா மற்றபடி இந்த ராகு பெருசா உங்களை எதுவும் பண்ணாது. இதுவே சனியோட பார்வையோ செவ்வாயோட பார்வையோ அல்லது இந்த சேர்க்கைகளோ நமக்கு இருந்துச்சுன்னா ராகு தசை அது ஒரு கொடுமையான தசையா மாறிடும். இதுக்கப்புறம் சனி தசை மிச்சம் இருக்கிறது. சனி வந்து பெருசா நன்மையும் செய்ய மாட்டாரு, தீமையும் செய்ய மாட்டாரு. தசையா வரும்போது சனிக்கு குருவோட பார்வை சுக்கிரனோட சேர்க்கைலாம் இருந்தா தொழில் வருமானம் இந்த அளவுல கொடுப்பாரு, ஹெல்த்தை பாதிப்பாரு. அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டையுமே பாதிப்பாரு. ஸோ அப்போ அந்த சனி தசை நடக்கிறவங்களும் செவ்வாய் தசை நடக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இப்போ நீங்க ஒரு புரிதலுக்குள்ள வந்திருப்பீங்க, நமக்கு என்ன தசை நடக்குது, என்ன தசை நடந்தா நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், நல்லது கிடைக்குமா கெட்டது கிடைக்குமா அப்படிங்கிறத இப்போ நீங்க ஓரளவுக்கு புரிதலுக்குள்ள வந்திருப்பீங்க. ஸோ இனிமே பரிகாரங்கள் எதுவும் இருக்குதா? பொதுவா நான் வந்து பரிகாரங்கள் எதுவும் பெருசா சஜஸ்ட் பண்றது கிடையாது. அது நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லையும் சொல்றீங்க. இந்த பரிகாரங்களை நம்ம ஏன் பெருசா சஜஸ்ட் பண்றது இல்லை அப்படின்னா அதுக்கான காரணம், இந்த பரிகாரங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமே உலகத்துல கிடையாது. இப்போ தான் எல்லாருமே தப்பு பண்ணிட்டு பரிகாரம் பண்ணிட்டு போயிருவாங்களே. அப்போ இந்த இதுல விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பிறக்கும் போதே கர்மாங்கிறது டிசைட் ஆயிருது. நம்ம யாருக்கு பிறக்கணும், நம்ம எப்படி வளரணும், நமக்கு பிறக்க போற குழந்தைகள் யாரு, இது எல்லாமே டிசைட் ஆயிருது. அதனாலதான் ஜாதகம் பார்க்கும்போது பிறந்த தேதியும் நேரமும் கேட்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில பார்க்கும்போது பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம அனுபவிக்கக்கூடிய நன்மையும் தீமையும் அதுக்கு உண்டான எனர்ஜியை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு செயல் தானே தவிர அதுவே முழுமையான தீர்வு ஆயிராது அப்படிங்கிறது இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கோங்க. அதன் அடிப்படையில கன்னி ராசிக்காரர்கள் செஞ்சுட்டு வர வேண்டிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது, முதல்ல உங்களோட ராசிநாதனோட அதிதேவதையான விஷ்ணு வழிபாடை பண்ணிட்டு வாங்க. புதன்கிழமை தோறும் காலையில ஆறு டு ஏழு புதன் ஓரையில விஷ்ணு வழிபாடு பண்ணிட்டு வர்றது முதல் சிறப்பான விஷயம். அதுக்கப்புறம் அந்த சனி தசை, ராகு தசை, செவ்வாய் தசைலாம் நடக்கிறவங்க சனிக்கிழமை தோறும் ஏழை, வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகள் இந்த மாதிரியான சனியோட காரத்துவங்கள் பெற்ற நபர்களுக்கு உங்களால முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணிட்டு வாங்க. இந்த ரெண்டை தவிர ராகு கேது பயிற்சி முடிகிற வரைக்கும், அதாவது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசம் வரைக்கும் டெய்லி முடிஞ்ச அளவுக்கு விநாயகர் ஏதாவது பக்கத்துல உங்க வீட்டு பக்கத்துலயோ இல்லை உங்க ஏரியாலயோ இருந்துச்சுன்னா விநாயகர் வழிபாடும் பண்ணிட்டு வாங்க. இல்லை காலைல எந்திரிச்சோன்னா விநாயகரை கும்பிட்டுட்டு வீட்டில் பூஜை அறையில விநாயகரை கும்பிட்டுட்டு டே ஆரம்பிங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.